வணக்கங்க. இப்போ நான் வண்டுகடி தைலம் தான் செய்ய போகிறேன். இது ஒருத்தருக்கு செஞ்சு கொடுத்து காலில் நல்லானதை பார்த்துட்டு 4 பேர் கேட்டாங்க. அவங்களுக்காகவும் செஞ்சு கொடுத்தோம். இப்போ மறுபடியும் கேட்டு இருக்காங்க. அதனால் திரும்பவும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் என்னென்ன பொருள் சேர்த்தணுங்கிறத முழு வீடியோவாக வந்து போட்டிருக்கேன், பாருங்கள். செய்ய முடியிறவங்க செஞ்சு தடவிட்டு வாங்க. செய்ய முடியாதவங்க என்கிட்ட வாங்கிக்குங்க. இது சொறி சிரங்கு வண்டுக்கடிக்கான தைலங்க. வண்டுக்கடி இருக்கிற இடத்துல காலையிலையும் சாயந்தரமும் இந்த தைலத்தை தேய்ச்சி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா இது 2 வாரத்துலேயே உங்களுக்கு வித்தியாசம் தெரியுங்க. இது 3 மாதமாவது விடாமல் தடவிட்டு வந்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கிறது மறைஞ்சிடுங்க. சுகர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு அரிப்பு எடுக்குங்க. உள்ளங்கை, உள்ளங்கால், கணுக்கால், தொடைப்பகுதி, முழங்கை வரைக்கும் அரிப்பு எடுக்கும். அவங்களும் இந்த தைலத்தை தேய்ச்சிட்டு வந்தால் குணமாகுங்க. 10 வருஷம் 5 வருஷம் இந்த மாதிரி அரிப்பு எடுக்கிறவங்க கூட இந்த தைலத்தை தேய்ச்சிக்கிட்டு வந்தால் ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. இந்த பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு டைம் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நீங்களே 4 பேர்த்துக்கு சொல்லுவீங்க.